அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆராதனா. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இட்டு கெட்டாரும் இல்லை ஈயாமல் வாழ்ந்தாரும் இல்லை. இந்த பழமொழிக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து நம் நாட்டின் அடையாளமாக திகழ்ந்து பல நற்செயல்களை செய்து நம் உள்ளங்களை கவர்ந்து சமீபத்தில் நம் நாட்டே துயரத்தில் ஆழ்த்தி நம்மை விட்டு பிரிந்து சென்ற திரு ரத்தன் டாட்டா அவர்கள்தான். அவர் வாழ்ந்த சமகாலத்தில் நானும் வாழ்ந்தேன் என்பதை நினைத்தால் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அவர் உடல் அளவில் அழிந்தாலும் அள்ளி கொடுத்ததால் பல குழந்தைகளின் மனதிலிருந்து அழியவில்லை. அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றாலும் பல உறவுகளின் நினைவை விட்டு பிரிந்து செல்லவில்லை. அனைத்து தொழிலதிபர்களும் தனக்கு லாபத்தை தான் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அவர் அப்படி அல்ல. தன் நாட்டு சாமானியன் தன் குடும்பத்தோடு இருசக்கர வாகனத்தில் போவதை பார்த்து இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணி மிகவும் விலை குறைந்த நேனோ கார்களை நமக்கு தருகிறார். ஆனால் அவர் ஒன்றும் கெட்டு போகவில்லையே. அதனால் தான் கூறுகிறேன், இட்டு கெட்டாரும் இல்லை ஈயாமல் வாழ்ந்தாரும் இல்லை. ஒரு கால்பந்து தனக்கு கிடைக்கும் காற்றை தனக்குள்ளே தனக்காகவே வைத்திருக்கிறது. அதனால் தான் அனைவரிடமும் இருந்து மிதிப்படுகிறது, உதைப்படுகிறது. ஆனால் ஒரு புல்லாங்குழல் தனக்கு கிடைக்கும் காற்றை அனைவருக்கும் இசையாக வெளித்தருகிறது. அதனால் தான் அனைவரும் அதை முத்தமிடுகிறார்கள். ஒருவரிடம் கையேந்தி நிற்பது இழிவான செயல். ஆனால் அப்படி கையேந்தி இருப்பவர்களுக்கு வழங்காமல் இருப்பது அதைவிட இழிவான செயல். இல்லை என்று வருபவர்கள் சொல்வதற்கு முன்பே அவர்கள் தேவை அறிந்து வழங்குவதை தான் வள்ளுவம் வலியுறுத்துகிறது. ஒருவரிடம் அளவுக்கு மீறிய செல்வம் சேர்ந்தால் அதை பிறருக்கு கொடுக்கணும். தானும் அனுபவிக்காமல் ஏழை எளியவர்களுக்கும் தராமல் பெட்டியில் பூட்டி மகிழ்ந்தால் அந்த செல்வத்தை நாய்க்கு கிடைத்த தெங்கம்பழம் என்கிறது பழமொழி 400. தேங்காவை நாயால் உடைத்து உண்ணவும் முடியாது, அடுத்தவனை தின்னவும் விடாது. பண்டிகை சமயத்தில் இருப்பவர்களுக்கு பலகாரங்களை கொடுத்து நம் செல்வாக்கை காட்டிக்கொள்வது அல்ல பெருமை. இல்லாதவர்களுக்கு நம்மால் முடிந்ததை செய்து அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதுதான் உண்மையான பெருமை. இந்த பழமொழி எனக்குள் செய்த மாற்றம் என்னவென்றால், இனிமேல் என்னுடைய பிறந்தநாள் அப்பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கும் நண்பர்களை அழைத்து பலகாரங்களை கொடுத்து கொண்டாடுவதற்கு பதிலாக தன் பிறந்தநாள் என்று என்று தெரியாமல் ஏங்கிக் கொண்டிருக்கும் பல குழந்தைகளுக்கு என்னால் முடிந்ததை செய்து அவர்களை மகிழ்ச்சியாக வைத்து அதில் நான் மகிழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் புகைப்படம் எடுத்து இதை வெளிக்காட்ட மாட்டேன். இந்த பழமொழி உங்களுக்குள்ளும் ஒரு மாற்றம் செய்திருக்கும் என்று எண்ணி தன்னலம் கருதாமல் பிறருக்கு உதவி செய்யும் அனைவருக்கும் என்னுடைய உரையை சமர்ப்பித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.